தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு காலையிலே டீ காஃபி கொடுக்குறீங்களா? அதை இன்னையிலேருந்தே நிறுத்திக்கோங்க. அதுக்கு பதிலாக நான் சொல்லக்கூடிய இந்த கூழை கொடுத்து பாருங்கள், அவங்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாங்க என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். அதாவது வீட்டிலையே அரைச்ச நவதானிய மாவு, அதை வந்து மில்லட் மாவு அப்படி சொல்லுவாங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அது கூடவே பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு, அது இருந்தாலும் அதுலேயும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இனிப்புக்காக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் சூடாக இருக்கக்கூடிய வெந்நியை கொஞ்சமாக மெதுவாக கலந்து விட்டுட்டு, கட்டிகள் வராமல் இருக்குன்னா ஒரு விஸ்கு வச்சு இல்லைன்னா ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் இந்த மாதிரி 1-2 வாட்டி நல்லா ஆற்றி விட்டுட்டு மேலே ரொம்ப சுவைக்காக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்படி தேங்காய் சேர்க்கறதுனால குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. இன்னொன்று, ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.